அக்கா.
ஃப்ரெண்ட்ஸ், பிரைஸ் லார்ட். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து மியூசியம், ஒரு மியூசியத்துக்கு வந்திருக்கோம். இங்கே இருக்கிறத நாங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு விரிவாக காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க. இன்னைக்கு தியானத்துக்குரிய வசனம், இன்னைக்கு தியானத்துக்குரிய வசனம், கர்த்தரை தேடுபவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது.
இருங்க இருங்க, இப்ப சொல்லுங்க அக்கா.
வாங்க எங்களோட தொடர்புல இருங்க. வாங்க.
கிட்ட கட்டிருங்க.
இந்த மயிலோடு சேர்ந்து இந்த இவன் என் தம்பி ஓடுது டிரைவர், எங்க டிரைவர், எங்க டிரைவர். அப்படி மயில் எடு. மயில் சுதந்திரமா உட்காந்துருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது நின்னுட்டு இருந்துச்சு.
ஆ வா வா. ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய பாதுகாப்பா டிரைவர் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனா அவ்வளவு பக்கத்துல ஓடிரும்ல இப்பதான்.
இதெல்லாம் சண்டை எப்படியுமே இருக்காது. ஆரம்பத்தில் வந்து சரி ஒரு முடிவு எடுத்து இதெல்லாம் பார்த்தோமா.
மண்டபம் ரீஜனல்.
வாங்க,
ஒரிஜினல் எடுத்தா நல்லா இருக்கா?
இங்க எல்லாம் ஒவ்வொரு இதுவும் காட்டு. எல்லாம் பதப்படுத்தி வச்சிருக்காங்க. பதப்படுத்தி எல்லாம் பதப்படுத்தி அங்கிட்டலாம் இங்கேருந்து இப்படியே வரலாம். வா, அப்படியே வா வா
இதெல்லாம் எடுத்து என் செல்லுக்கு அனுப்பிடுங்க எல்லாத்தையும்.
ம்.
தம்பிகளை காட்டலாம்.
வா.
இது என்னது?
இதெல்லாம் பதப்படு. இதெல்லாம் ஆடு, ஆட்டுக்குட்டி, செம்மறி ஆடு.
செம்மறி ஆட்டுக்குட்டி,
இந்தா இந்த குழந்தை, கருவுல குழந்தை.
வெள்ளாட்டுக்குட்டி. இது எங்க அவர்ல இல்லையும் வச்சிருக்காங்க குழந்தை.
பதப்படுத்தி செம்மறி ஆட்டுக்குட்டி.
என்ன பண்ண?
ஒரு தலை, நாலு கால்,
ஒரு தலை, நாலு காது, ரெண்டு ஒன்பது, எட்டு கால்கள்.
ரெண்டு உடம்பு, 8 கால்கள். உங்களுக்கு தெரியுதா? தெளிவா தெரியுதா என்னன்னு தெரியல, நானும் பாருங்க.
ஆமா.
சிங்கிரான், சிங்கிரான்.
செஞ்சுறாங்க.
பெருசை மட்டும் காட்டு, அப்புறமா அங்கிட்டு இருக்கிறத நல்லா காட்டிக்கலாம்.
ம்.
வா வா, அதெல்லாம் வேண்டாம். அந்த அதே மேலே லேசாக காட்டு. இதை காட்டு, இதை காட்டு, இதை காட்டு.
ம். இப்ப பாம்பெல்லாம் இருக்கு.
இது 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 பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வா, இங்கே பாரு, இங்கே வா.
இது என்னது?
மின்கோனே ஐஸ்லாண்டா?
என்ன அது? வாங்க. எல்லாத்தையும் காட்டிட்டு வா. பவளப்பாறைகள் இதெல்லாம். இதெல்லாம் பவளப்பாறைகள் ஃப்ரெண்ட்ஸ்.
அது பாரு, அதுல இருந்து இதுல இருந்து
இரு வரேன்.
இல்லை, பார்த்துட்டேன்.
செல்லுல என்ன? ஆ ஆ சரி வா. இங்கே வா. இங்கிட்டு வா. அங்கெல்லாம் இருக்காது. அங்கே ரொம்ப பார்க்க வேண்டியது இருக்கு. இங்கே போ, இங்கே போ.
இங்க என்னது?
மிதக்கிற கல் தானே?
ஃப்ளோட்டிங் கோரல். ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ மிதக்கும் கல். ஆ வா, இங்கே வா, இங்கே வா.
அது என்னது?
இதுதான் இந்த திமிங்கலத்துடைய வாய். அது அப்படியே இருந்து வரலாம்ன்றீங்க.
இங்க
இங்கிட்டு போ போ. திமிங்கலத்துடைய தாடை எலும்பு மட்டும் இது. கீத்தாடை மட்டும்,
ம்
திமிங்கலத்தோட தாடை.
கீத்தாடை மட்டும் இது.
ஆ ஆ கீத்தாடை.
கீத்தாடை, திமிங்கலத்துடைய கீத்தாடை இது.
ம்
ஆ இல்ல, கீத்தாடை மட்டும்.
மேத்தாடை இல்லை, கீத்தாடை மட்டும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திமிங்கலம் இருக்குல்ல, அதோடைய கீத்தாடை மட்டும்.
ம்
அதோடைய தாடை, உண்மையான தாடை. அதுக்கு இது பண்ணி வச்சுருக்காங்க.
என்ன பழக்கமா இருக்கு.
அது இது பண்ணி வச்சுருக்காங்க.
சரி, பாடம் பண்ணிருக்கேன்.
வா. இது இங்கே தான் இருக்காது. அங்கிட்டு நல்லதாக இருக்குது. அதனால் கொஞ்சம் மட்டும் இதை எடுத்துக்கலாம். இதை ஒன்றா சும்மா ஒன்றா எடுத்துரு.
ம்
அப்படியே
இப்போ
ம்.
இதெல்லாம் வேண்டாம்.
இதெல்லாம் முக்கியமானது.
இதெல்லாம் வேண்டாம்.
இதெல்லாம் போதும். இதெல்லாம் ஒரு பார்வை.
இதெல்லாம் கூட வேண்டாம். நம்ம அந்த அந்த இதில் போய் நல்லா பார்க்கலாம்.
இது வெளியே வைக்கணும்.
ஏய், இங்கே பாரு, இங்கே காட்டு,
அதெல்லாம் என்னது?
இங்கே காட்டு, இங்கே
இந்த நீ எது?
இங்கே வாயா.
அந்த காட்டுறேன்க்கா.
இதை காட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாடம் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. இங்கிட்டு வாங்க.
ஐயோ, சாரி அக்கா.
சொல்றாள்.
கல், கடல் கல்.
இது எல்லாத்தையும் எடுத்துடாதயா, அதனால கொஞ்சமா இருக்கு. இங்கிட்டு வா, இது போதும், இங்கிட்டு வா. இதை காட்டு. இதுக்கு மேலே நம்ம உயிரோடு வச்சுருக்காங்கல்ல, அதை பார்த்துக்கலாம். ஆமையெல்லாம் உயிரோடு இருக்கும். அதனால இதை நிப்பாட்டிடு. பாருங்க.
ஜெல்லி பீஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ஜெல்லி பீஸ் பாருங்க. இதை காட்டுவா. விவேகானந்த மண்டபத்தில் பார்த்தோம்ல, அது மாதிரி.
கடல் பசு.
இங்கே பாருங்க, எலும்பு கூடுங்க. இங்கே வா, இங்கிட்டு இங்கே வா. இதுதான் இப்போ நாங்கள் வாங்கின ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன மீனுக்கு அது?
போலாம், என்னமோ போகலாம்.
போலா மீனா?
இங்கே பாருங்க, அதோடைய வந்து பல்லு மீன்.
பல்லு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
வஞ்சர மீன். வஞ்சரம் தானேக்கா அது?
வஞ்சர மீன் தான் ஒன்று.
இங்க வா.
ஆமாம், இது டியூனா. டியூனா.
அது என்னன்னு தெரியல. இது என்னது?
தெரியலையே. கவு, பசு.
கடல் பசு.
ம்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கிட்டு வாங்க. பாருங்க. எல்லாம் பாடம் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த
அது
பூவரசம். இந்த பட்டையெல்லாம் நம்மளுக்கு வந்து மருத்துவ குணம். இந்த கிராமங்கள்ல இந்த பொங்கல்லாம் வச்சா அந்த பூவரச இலையை ஒன்று பறிச்சு
இல்லைம்மா, இது எச்சித்தன் புழுதுல அந்த காயை எச்சில தொட்டு இப்படி உரைச்சி அது போட்டோம்னா மறைஞ்சிரும்.
இந்த
ரவுண்டா காசு மாதிரி.
வண்டுகடி
ஆ, வண்டிகடி.
ஸ்கின்னுல வண்டு கடி வருதுல்ல, அதுக்கு இந்த காயை பறிச்சு, இது பூவா, காயை பறிச்சு
ஆ, பூ காயை பறித்து எச்சி தொட்டு, தண்ணி இல்லை, எச்சி தொட்டு உரசணும்.
எச்சியை தொட்டு உரசி அந்த காயத்துல பட்டா சரியா போய்.
ம். ஆ, ஐயா போட்டு தள்ளுமா.
இந்த இதான் காய்,
என்ன செய்யட்டு ஆண்டவரே
ஆ, போட்டு தள்ளு, போட்டு தள்ளு.
இந்த இதான் காய்.
தோத்துறோம்.
ஆ
இந்த வெள்ளை
கட்டு கட்டு நீ இந்த காயை வந்து ஸ்கின்ல வட்ட வட்டமா பூச்சிக்கடி மாதிரி வருதுல்ல, அதுக்கு வந்து இதை உரசி எச்சியை தொட்டு உரசி அதில் போட்டால் உடனே உதிர்ந்துருமா.
ஆமாம்.
உடனே உளுந்துரும்.
அதனால இந்த காய், இது பூவரச காய், அதுக்கு இது உதவுது.
இந்த சித்தா டாக்டர்
இது பூவு. வாங்க பூ. இது சின்ன பிள்ளைகள்ல 90s பிள்ளைகள்லாம் பாருங்க. இதில் நாங்கள்லாம் பம்பரம் சுற்றுவோம் ஜங்கி ஜங்கின்னு.
பம்பரம் சுத்துவோம்.
அதனால தான் அந்த பூவுக்கு ஒரு பாட்டு எழுதிருக்கேன். பூ வர.
இந்த கொப்பை பிடிச்சிக்க, அந்த கொப்பை
இந்த பாருங்க, இது நல்லா இன்னும் பெருசாகி காய் நல்லா காய்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன், இவருங்க இதோடைய காய் இப்படி தான் இருக்குது.
நல்லா பெருசா.
இங்கே பார்த்தீங்களா?
ஆ,
இருங்க,
இங்க
இங்க இருக்கு.
இது 90sல இருக்க தெரியும் அவங்களுக்கு.
இருக்கு வாரு காய்.
இன்னும் பெருசா.
நம்ம அப்படியே கிராமங்களில் சாக இந்த இது சுற்றுவோம் பாருங்க,
ம்.
2K kids எல்லாம் படிச்சிருக்காங்க.
இந்த பம்பரம் சுற்றுவாங்க.
அழகா பம்பரம் சுற்றுவோம்.
அந்த பூவை பிடிங்கி பம்பரம் வந்து
ஏன் நாங்கெல்லாம் அப்படி தான் பிடுங்கி இப்படியே சுற்றிக்கிட்டு இருப்போம். அக்வாரியத்துக்கு போகலாம் வாங்க.
சொல்லுங்கக்கா.
அக்வாரியத்துக்கு பார்த்து வா, பார்த்து வாங்க.
அப்படியே எடுத்துக்கிட்டு துபாய் மரம்,
இங்க பாருங்க, உகாய் மரம் பார்த்தீங்களா? உகாய் மரம் இதுதான். இதுதான் உகாய் மரம், பார்த்துக்குங்க.
துபாய்.
சப்போட்டா மரம்.
மரம் பூவை பாருங்க. அங்கிட்டலாம் மீன் பாருங்க, ஆமையெல்லாம் இருக்கு. இந்த ஃபஸ்ட் ஸ்டார் ஃபிஷ்.
பீஸ்.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா,
ஸ்டார் பீஸ், நட்சத்திர மீன்.
உயிரோட இருக்கா?
இங்கே வா.
ஆமா, கையை விடுங்க.
சங்கு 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 விடக்கூடாது.
கையை கை.
வா, இங்கிட்டு வா.
விடக்கூடாதா?
உள்ள ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வா, வா, வா.
ஐயோ, நாத்தடிக்குதே.
எத்தனை வாடை. இங்கே ஒரு சிங்கிறோம். இங்கே ஒரு சிங்கிறோம்.
வெளியே வெளியே.
டேய், இங்க வாங்கடா.
இங்கே வா.
அந்த
பவளப்பாறை மீன்கள்.
இதுதான் பக்கத்துல.
இந்த மீன் ராட்சச மீன், கையை விட்டா கடிக்கும்.
இதுதான் நான்
இங்க ஒரு மீன்.
பிரானா பிரானா
பிரானா.
ஆனா ஒளிஞ்சிருக்கு.
பிரானாயா?
இங்க பாருடா.
இங்க பாரு, கலர் மீன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பா,
ஃபைட்டர்ஸ் சப்பட்டை.
ஏய் ஏய் டெமோடா, இங்க வாங்கடா. இடா டெமோ.
இங்க பாரு, இங்க இங்க பாரு.
டீமோ ஃபிஷ், டீமோ ஃபிஷ்.
டேய், நீமோ ஃபிஷ்டா.
ஏய், இங்க வா, கடல் குதிரை, கடல் குதிரை இங்க வா.
நீமோ ஃபிஷ்.
இதான் கடல் குதிரை.
எங்க காட்டு, நான் பார்க்கல.
இதான்
கடல் குதிரை.
அது கண்ணுக்கு தெரியாது.
போச்சு.
கடல் குதிரை எங்க இருக்கு பாருங்க.
கடல் குதிரை.
ஏய் ஆமா,
அண்டி கடல் குதிரை. என்னது என்னது? கடல் குதிரை. குதிரை இல்ல, வேற என்ன சொல்லுடா. அடி.
உண்டா நல்லா தெரியலடா.
டேய், நீமோ ஃபிஷ்டா, நீமோ நீமோ.
நீ கோரு இந்த மீன் பாரு.
இந்த மீன் அவரு
இதெல்லாம் தெரியல பாரு அக்காவுக்கு.
இங்க இருக்கு பாருங்க.
இந்தா இந்த மீன்.
ஒண்ணுமில்ல.
Hi darling.
எங்கடா
ஆமா.
Hi darling. என்ன கடல் குதிரை.
அக்கா வாங்க, இங்க இங்கேயே நிறைய இருக்கு.
நீமோ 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 படமே இருக்கு. இங்க பாருங்க, நீமோ. மூணு குட்டி ஒரு பெருசு.
இந்தா இந்த கடல் குதிரை. ஏய், தூங்கு. ஏய், யாரோ ஆளு இல்லையாடா?
ஆ
இந்த மீனை பார்த்தீங்களா?
ஏய் இங்க வாங்கடா ஒரு மீன். ஆ இந்த வரேங்க.
இந்தா நண்டு. இங்க வா. ஏய் ஓ, நண்டு பாக்குது பாரு. கையை விட்டதுனால கடிக்கிறதுக்கு இது பண்ணுது, ட்ரை பண்ணுது. இருக்கா?
ம்
நாரு தாங்க என்ன நாத்தமா?
என்னமோ பண்ணுதே.
இங்க பாரு, வரி மீன்.
இது என்ன அது?
ஆ கடல் குதிரை பார்த்தீங்களா?
அது பார்க்கல, பாத்தியா?
ஆ எடுத்துட்டேன்.
காட்டுல பாத்தியா?
வரி மீன்.
உயிரோட இருக்கு நண்டு.
இங்க பாரு, இங்க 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 பாரு, இங்க பார்த்து பார்த்து
நண்டு உயிரோட இருக்கு. வா, இதுல ஒண்ணும் இல்ல அங்க மாதிரி.
இங்க பாரு. இந்த சாமி மீன், சாமி மீன் இந்த பாருங்க.
சாமி மீனா?
அங்க பார்த்தோம்ல பாடம் பண்ணிங்க பெருசு, அதை வச்சுக்கோங்க சாமி மீன்.
ஆ,
இங்க பாருங்க. நண்டு நண்டு.
நண்டு உயிரோட இருக்கு.
ம்.
இந்த மீனை கட்டியா
இந்த வரேன்.
போடி. ஓ ஓ ஓ, தூங்குறாங்க போல. ஓ, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க.
அது நீமோலடா, இதான்டா நீமோ ஃபிஷ்.
கண்ணு முழிச்சு பார்க்குறேன்.
வரமாட்டேங்கிறாங்க, வரமாட்டேங்குது, வரமாட்டேங்கிறாங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, வாங்க இங்க.
மீன் அவன் மாட்டுக்கு ஓடுறாங்க. பாறை மீன், பாறை மீன் பெட்டி பாருங்கப்பா. போகடி போ. எல்லாமே ஒரு திசையிலாவே ஒன்றுக்கு ஒன்று கீழ்படியுது பாருங்க. பிள்ளைய கீழ்ப்படிய மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க எப்படி கீழ்படியுது பாருங்க. ஒரே இடத்துல தான் இருக்குதுங்க. இவனுக்கு அங்கிட்டு போக மாட்டேங்குது பாருங்க.
நீ இதுடா திருக்க மாதிரி இருக்கு.
முதல்ல பெரிய பெரிய ஆமையெல்லாம் வச்சுருந்தாங்க. அது எங்கிட்டு இருக்குன்னு தெரியல. முடிஞ்சா காட்டு.
இருக்கான்னு பாருங்க. அடுத்தடுத்து ரொம்ப நேரம் தான்.
ஒழுங்காமே உருவம் தெரிய மாட்டேங்குது.
அதோட முன்னாடி வந்து நீங்க பிளான் நம்பர் போட்டு பார்த்துக்கோங்க.
அது தூங்குது போல இருக்கு.
ஆமா.
இந்த வருது, வெளியே வருது.
ஆமா.
இப்பதான் இங்க பாரு. இங்க பாரு.
இன்னொரு ஆமா.
அது போட்டு வந்துருச்சுப்பா.
சின்னம்மா, சின்னம்மா, இங்கே ஒரு சின்னம்மா இருக்கு.
உன்னை உள்ள கரைச்சிட்டுமா? இது எப்படி வருது பாரு.
ஆஹா,
இது வந்தா நல்லா இருக்கும்.
வீசுது பாருங்க. அது ஒரு அதுக்கு ரெக்க இருக்குயா கடலா.
நாய்க்குட்டி கூப்பிடுற மாதிரி இப்ப அதான் இருக்கு. டேய், இப்ப அடி அடி வாடா, நல்லா பெரிய இப்ப தெரியுது.
தண்ணிக்குள்ள இப்பதான் சூப்பரா தெரியுது.
ஃப்ரெண்ட்ஸ், இதே ஆமா குட்டி ஃப்ரெண்ட்ஸ்.
டேய், அது மேல போடாதடா, பாவம், டென்ஷன் ஆகுது.
இதான் அடி எப்படி தெரியுது பாரு.
எப்படி வீசுது பாரு அழகா.
ஏய் பாய்.
இரு அப்படியே போனா கடற்கரைக்கு போகலாமா? அந்த போட்ல இருக்கு பாரு, அந்த கடற்கரை
ம்.
அந்த போட்டை முடிஞ்சா போயிட்டாங்க.
பாத்தீங்களா? நல்லா இருக்குல்ல
தலைப்பு என்ன கொடுக்க போறீங்க? ஓட்டம் போட்டு.
போ ஜந்து.
பாருங்க. எத்தனை பெரிய எத்தனை பெரிய பேரல் வச்சுருக்காங்கன்னு. இதுல எல்லாம் மீன்களை வளர்ப்பாங்க. இங்கே பாருங்களேன், மீன், ஆமை, பெரிய அந்த இது பாதுகாக்கப்பட வேண்டிய மீன்கள்லாம் இருக்கும்ல, அதையெல்லாம் இதில் நல்லா எல்லாத்துக்கும் கடல் மீன்கள் எல்லாம் வளர்ப்பாங்க. அது எத்தனை பெரிய எத்தனை பெரிய பேரல் கண்டெய்னர் மாதிரி
ம்.
எல்லாம் அதுக்காக தான் வச்சுருக்காங்க. எல்லாம் மியூசியம் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா ரொம்ப இது இருக்கும். இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்கறனால எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இருக்காங்க. உட்காந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks.